Welcome to Tamil Joy. Hardik Pandya K L ராகுலை தொடர்ந்து பாலியல் தொடர்பான சர்ச்சையில் சிக்க இருக்கிறார் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. என்னங்க நம்ப முடியலையா? வாங்க அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம். ரோஹித் சர்மாவுக்கும் எனக்கும் இடையே டேட்டிங் ரிலேஷன்ஷிப் இருந்ததாகவும் அவரும் நானும் தனிமையில் சந்தோஷமாக இருந்ததாகவும் கூறியுள்ளார் இங்கிலாந்து நாட்டின் மாடல் அழகி மற்றும் நடிகையுமான SofiaHayat என்பவர். அதாவது லண்டனில் உள்ள கேளிக்கை விடுதியில்தான் முதன் முதலில் ரோஹித் சர்மாவை சந்தித்தேன். அப்போது அவர் பிரபலமான கிரிக்கெட் வீரர் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏனென்றால் எனக்கு கிரிக்கெட் பற்றிய நாலேஜ் அவ்வளவாக இல்லை. பிறகு ரோஹித்தோடு தனிமையான இடத்துக்கு சென்றோம். அவர் எனக்கு முத்தம் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இருவரும் தனிமையில் சந்தோஷமாக இருந்தோம் என்றும், அதன் பிறகு ரோஹித் சர்மா என்னை அவரது ரசிகை என்று ஊடகங்களில் தெரிவித்ததை கண்டு நான் எரிச்சல் அடைந்தேன். உடனடியாக அவரின் உறவை துண்டித்து விட்டேன். ஆனால் ரோஹித் சர்மாவை விட விராட் கோலி தான் சிறந்த மனிதன் என்றும், மேலும் ரோஹித் சர்மா பற்றி பல விஷயங்களை அவரது Twitter இல் பகிர்ந்துள்ளார். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை பற்றி SofiaHayat எழுதிய புத்தகத்தில் அவரே தெரிவித்துள்ளார். ஆனால் இதை தவிர இன்னும் பலவிதமான தவறான ட்வீட்டுகளை நான் பதிவிட்டதாக பலரும் போட்டோஷாப் செய்து வதந்திகளை பரப்பி வருகின்றனர் என்றும் விளக்கமும் அளித்துள்ளார் இவர். இதன் காரணமாக தற்போது பெண்களை அவமரியாதையாக பேசி சிக்கலில் மாட்டி தவிக்கும் பாண்டியா மற்றும் கே எல் ராகுலை போல நம்ம ஹிட்மேனும் பெண்கள் பற்றிய சர்ச்சையில் சிக்க உள்ளார் என்றும் கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் நம்ம ஹிட்மேனை இப்படி சர்ச்சையில் சிக்கியதை கண்டு உலக கிரிக்கெட் ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மாவும் தற்போது சர்ச்சையில் சிக்கினால் இந்திய அணியின் நிலைமை என்னவாகும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.